rishabam,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆடி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஆக rishabam அப்படின்னாலே நீங்கள் பெரும்பாலும் சுக்கிரன் பகவானுடைய ஆதிக்கத்திலையும் அவருடைய அனுகிரகத்திலையும் அவருடைய அனுகூலத்திலையும் பிறந்தவங்க நீங்கள். இந்த மாதம் கோச்சாரத்தில் அந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்கார், யாருடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு, மற்ற கிரகங்கள்லாம் எங்கே இருக்குது, அவங்க எந்தெந்த நட்சத்திரங்கள்லாம் சஞ்சரிக்கிறாங்க, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம சுருக்கமாக இப்போ பார்க்குறோம். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கார், செவ்வாய் பகவான் இருக்கார். குரு உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை இயற்கையாக கொடுத்துட்ருக்கார். ஆக குரு பகவான் இருக்கிறதே உங்களுக்கு எத்தனை கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு இறையருள் வேணும். ஆக உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருந்து உங்களுக்கு இறை அருளை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதோடு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த தமிழ் மாதம் ஆடி 15ஆம் தேதி வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே தெய்வ அனுகூலம்னு அர்த்தம், இறைவனுடைய அனுகிரகம்னு அர்த்தம். அங்கே தான் சூரிய பகவான் இருக்கார். இந்த மாதம் முழுவதும் அங்கே தான் கோச்சாரத்தில் இருப்பார். ஆக தைரியமாகவும் வீரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. இது ஆடி மாதமாக இருக்குது, எதையும் செய்கிறதுக்கான யோசனையாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. துணிஞ்சு சில விஷயங்களை செய்யுங்க. அந்த துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கொடுப்பதற்கு யாராவது வருவாங்க. எப்பயுமே மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம், இறைவன் தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, ஏதோ ஒரு மனக்குழப்பங்கள் இருக்குது, ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது அப்படிங்கும்போது அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவார். அல்லது உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் தொடர்பு கொள்வாங்க, அல்லது நீங்கள் அவர்களோடு தொடர்பு கொள்வீங்க. அவர்களால் உங்களுக்கு நன்மை அல்லது விமோசனம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஆக லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் பண்ணுங்கள். லைஃப்பில் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுங்கிற பிளானிங் இந்த மாதம் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. உங்களுக்கு தேவை இந்த மாதம் முயற்சி, முயற்சி. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, தேடுதல் என்பது இந்த மாதம் உங்களுக்கு நிறைய இருக்குது. நிறைய சர்ச் பண்ணுங்கள், நிறைய தேடுதல் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் நினச்ச காரியத்தை நடத்துவதற்கான வாய்ப்பு அமையும். அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இருக்குது. ஆக தேடுதல் இருந்தால் மட்டும்தான் நமக்கான வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு நீங்கள் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக நீங்கள் மூவ் ஆகுங்க, நல்லாயிருக்கும். அதுலேயும் இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் செய்யுங்க. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். நீங்கள் எதிர்பாராத செய்திகளும் உங்களுக்கு நன்மையாகவே அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே எதிர்பாராத டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய உறவுகள், குறிப்பாக எல்லா விதமான எனி எல்லா உறவுகள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. நீங்கள் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வேண்டாம், துணிஞ்சு செயல்படுங்க. ஸோ இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 4ஆம் இடம் நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள். ஸோ 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும், லேண்டு வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் அதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் உருவாகும். குறிப்பாக இதெல்லாம் வாங்குறதுக்கு கடன் வாங்கி லோன் வாங்கி வாங்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதம் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். 15ஆம் தேதிக்கு அப்புறமாக அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. ப்ராஃபிட்டும் ஓரளவுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய கரியரில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். வேலையில் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டோ இதை வேறு பெனிஃபிட்டோ மானிட்டரி பெனிஃபிட்டோ எதிர்பார்க்குறேன்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான சோர்சஸ் இருக்குது. குறிப்பாக 15ஆம் தேதிக்குள்ளே ஏதாவது லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். நீங்கள் இந்த 15ஆம் தேதிக்குள்ளே ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறீங்க, இதிலெல்லாம் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கோ பாஸ் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. 15ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த அளவுக்கு அதில் நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு ரிசல்ட் வந்தால்.
இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறமாக நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் உங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சாட்டிஸ்ஃபைடாக இந்த வேலையை பாருங்கள். அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். ஒர்க்கில் பெரிய லெவலில் லோடு ஜாஸ்தி இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்குது. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல சின்ன சின்ன தடைகள் இருக்குது. இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. நல்லா ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஸோ இந்த மாதம் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணிங்கனாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. ஸோ உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே ஒரு நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் இந்த மாதம் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். உங்களுக்கு இந்த மாதத்தில் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களை கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு, அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. ஸோ ஆகையினால இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய நட்பை பெரிய லெவலில் நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது விஷயத்தில் கவனம். நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கவங்க பொறுமையாக இருங்க. அதிலே மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட்டோ, பிட்காயின்ஸோ, கிரிப்டோ கரன்சியோ பெருசாக நமக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் பெருமாள் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய தரிசனம் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் சிவன் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள். இன்னுமே உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் முன்னேற்றங்கள் அமையும். நன்றி, வணக்கம்.